பாட்டுக்கு மெட்டா மெட்டுக்கு பாட்டா என்ற வாக்குவாதத்தில் கவிஞர் வாலியிடம் மன்னிப்பு கேட்ட இசை மேதை KV Mahadevan என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, MC Ilango, வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். பாடலாசிரியர் எழுதி தரும் வார்த்தைகளுக்குள்ளேயே இசை ஒலிந்து கொண்டிருக்கிறது. அதை தேடி கண்டுபிடித்து வெளியே கொண்டு வர வேண்டியதுதான் இசையமைப்பாளர் செய்ய வேண்டிய வேலை. இது மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனின் சாட்சியம். இந்த பணியை சிறப்பாக செய்து காட்டியவர் திரையிசை திலகம் KV Mahadevan. பாடலாசிரியர் எழுதி தரும் பாடலுக்குத்தான் அவர் இசையமைப்பார். எழுதப்பட்ட வரிகள் மெட்டுக்குள் அடங்காமல் முட்டி மோதினால் அவற்றை விருத்தமாக அமைத்துவிட்டு அடுத்த வரியை இசைக்குள் கச்சிதமாக அடக்கிவிடுவார். பாடலை கேட்கும்போது இசைக்குள் அடங்காத வார்த்தையின் அழகு தனியாக மிளிரும். 90 விழுக்காடு அவரது படைப்புகள் இந்த கட்டுக்குள் தான் இருந்தன. ஒருவேளை அவரது மெட்டு ஒன்று தயாரிப்பாளரால் நிராகரிக்கப்பட்டு விடுமானால் புன்னகையுடன் மெட்டை மாற்றிக் கொடுப்பார் இசை மேதை KV Mahadevan. பல தருணங்களில் பாடலாசிரியர்களோடு உரசல்களும் உண்டு. அப்படித்தான் ஒருமுறை அபலை அஞ்சுகம் என்ற திரைப்படத்திற்கு பாடல் எழுத கவிஞர் சுரதா வந்திருந்தார். வெண்ணிலா குடைபிடிக்க வெள்ளி மீன் அலையடிக்க விழிவாசல் வழிவந்து இதயம் பேசுது என பாடல் பல்லவி நன்றாகவே வந்துவிட்டது. ஆனால் பாடல் சரணங்கள் சரிவர அமையாமல் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கவிஞர் சுரதாவுக்கு சறுக்கென்று கோபம் வந்துவிட்டது. சடக்கென்று எழுந்து போய்விட்டார் கவிஞர் சுரதா. மறுநாள் உடுமலை நாராயணகவி வந்து கொல்லாமல் கொல்லுகிறாய் கோமலமே விழியாலே, சொல்லாமல் சொல்லுகிறாய் சுத்தத்தமிழ் மொழியாலே என்று அன்றைய சொற்களின் அடுக்கில் இயற்கையாக வந்தமரும் இசையுடன் எழுதி பாடலை முடித்து கொடுத்து விட்டார் கவிஞர் உடுமலை நாராயணகவி. நீங்காத நினைவு என்ற ஒரு திரைப்படம். இதில் இசையமைப்பாளர் KV Mahadevan இசை. முதல் முதலாக அவரது இசையில் பாடல் எழுத வந்தார் கவிஞர் வாலி. என்ன இது வாலி தோலின்னு ஊர் பேர் தெரியாத புதியவர்களெல்லாம் பாட்டெழுத கூட்டிக்கிட்டு வந்திருக்கேள் என சட்டென்று வார்த்தைகள் தெரித்து விழுந்தன பெரியவரிடமிருந்து. அவரை சமாதானப்படுத்திய தயாரிப்பாளர் 2 பாடல்களை கவிஞர் வாலியை கொண்டே எழுத வைத்து விட்டார். இளைஞரான கவிஞர் வாலிக்கோ மனதுக்குள் குமைச்சல். இனிமேல் இவரோடு பணிபுரிய மாட்டேன் என்று முடிவெடுத்த கவிஞர் வாலி பின்னாளில் எம்ஜிஆருக்காக தனது பிடிவாதத்தை சற்று தளர்த்தி கொண்டார் கவிஞர் வாலி. கவிஞர் வாலி எழுதிய பாடல்களை இசையமைப்பாளர் KV மகாதேவனிடம் எம்ஜிஆர் கொண்டு வந்து கொடுக்க வாலியின் வரிகளில் இசை ஏற்கனவே சம்மணமிட்டு அமர்ந்திருந்ததை தனது இசை கற்பனையின் வழியாக கண்டு கொண்ட திரையிசை திலகம் KV Mahadevan, அந்த கணமே அவரது மனதிற்குள் ஓர் உறுத்தல். இது சரியில்லையே, இந்த வாலி எழுதுகிற பாட்டெல்லாம் அருமையாகத்தானே இருக்கு, இரண்டு பேரும் கலந்து பேசிக்கொண்டு வேலை செய்தால் இன்னும் சிறப்பாக வருமே, அன்றைக்கு ஏதோ ஆதங்கத்திலே பேசிட்டோம், நாம செய்த தப்ப நாமே சரி பண்ணிடுவோம் என்று தீர்மானித்த இசைமேதை KV Mahadevan மறுநாள் காலை கொஞ்சமும் கௌரவம் பார்க்காமல் நேராக கவிஞர் வாலியின் வீட்டுக்கே வந்து கவிஞர் வாலியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள, தன்னை விட வயதில் பெரியவரும் இசை சாதனையாளருமான KV Mahadevan செயலால் வாலியின் பிடிவாதம் தளர்ந்து நா தழுதழுக்க அண்ணா என்று கதறிவிட்டார் கவிஞர் வாலி. இந்த எதிர்பாரா சந்திப்பின் விளைவு வாலி KV Mahadevan இணைவில் காலத்தை கடந்து நிற்கும் பல பாடல்கள் திரை இசையின் பொன்னேடுகளை நிரப்பிச் சென்றுவிட்டன. சங்கராபரணம் இசையமைப்பாளர் KV மகாதேவனின் மகத்தான இசைக்கு மாபெரும் அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தது. அந்த இமாலய வெற்றியை அந்த பெரியவர் எப்படி எடுத்துக்கொண்டார்? அந்த திரைப்படத்தில் பாடி தேசிய விருதை பெற்ற பின்னணி பாடகர் SP பாலசுப்ரமணியத்திடம் இவ்வாறு சொன்னார் அவர். மணி, சங்கராபரணம் படத்திலே நாம் வேலை செய்தோம், அவ்வளவுதான். ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு பிரஸ்தாபம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது, பத்திரமா இருக்கணும்டா என்று தலைக்கு கிடைத்த அந்த இமாலய வெற்றியின் கனத்தை தலைக்கு ஏற்றிக்கொள்ளாமல் சர்வசாதாரணமாக கடந்து சென்றுள்ளார் இசைமேதை KV Mahadevan என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாட்டுக்கு மெட்டா மெட்டுக்கு பாட்டா என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.